திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் கீர்த்தி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தேவலோகத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சிய இதுல மாணிக்க வாசகர் சொல்றாரு. ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடக்குது. அந்த போர்ல அசுரர்கள் தோத்துடுறாங்க, தேவர்கள் வெற்றி பெறாங்க. தேவர்கள் இந்த வெற்றிக்கு நான் தான் காரணம், நான் தான் காரணம் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க. இந்திரன், பிரம்மா இவங்களும் கூட இந்த சண்டையில வெற்றிக்கு நாங்க தான் காரணம் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ அழகே வடிவான யட்சன் ஒருவன் வரான். யட்சன் அப்படின்னா யட்ச இனத்தவர்கள் அசுரர்களோட தொடர்புடைய உயர் சக்தி படைத்த மனித இனத்தவர்கள். அந்த யட்சன் தேவர்கள் சண்டை போட்டிருக்கிற இடத்துக்கு முன்னாடி வந்து ஒரு துரும்பை நட்டு வச்சுட்டு அது பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்கிறாரு. உட்கார்ந்துட்டு தேவர்களை எல்லாம் பார்த்து பொன் சிரிப்பு சிரிக்கிறார். இத பார்த்த தேவர்கள் நீ யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே யட்சன் அவங்க கேட்ட எந்த கேள்விக்கும் பதில் சொல்லல. உங்கள யார் இந்த துரும்ப அசைக்கிறாங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. வருணன், அக்னி இப்படி எல்லா தேவர்களும் அந்த துரும்பை அசைக்க முயற்சிக்கிறாங்க. ஆனா அசைக்கவே முடியல. வெக்கி தலைகுனிகிறாங்க. அப்போ யட்சன் மறைந்து போயிடுறான். அப்போ உமையம்மை அங்க தோன்றி, ஒரு துரும்பை கூட அசைக்க முடியாத தேவர்களே, நீங்களா அசுரர்களை வென்றீங்க? அசுரர்களை நீங்க வென்றீர்களோ இல்லையோ, உங்க ஆணவம் உங்களை வென்றுடுச்சு. அசுரனை நீங்க வென்றதுக்கு காரணம் சிவபெருமானே தான், நீங்க இல்லை அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இங்க எச்சனாக வந்தது சிவபெருமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு உமையம்மையும் மறைஞ்சு போயிடுறாங்க. இந்த திருவிளையாடலைத்தான் மாணிக்க வாசகர் திருவாசகம் கீர்த்தி திருவகவல்ல அந்தமிழ் பெருமை அழல் உறக்கறந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி எவ்வவர் தன்மையும் தன்மையின் படுத்துத்தானே ஆகிய தயாபரம் எம் இறை அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்காரு. சந்திர தீபம் என்ற தலத்துல ஞான சாஸ்திரங்களை உபதேசிக்கிற ஒரு ஆசானா வர்றாரு இறைவர். திருப்பெருந்துறையில முதல்ல பாலைவனமா இருந்துச்சாம். சிவபெருமான் மருத நிலமா மாற்றி அருளினாராம். இத திருப்பெருந்துறை புராணத்திலையும் நம்பி திருவிளையாடல் புராணத்திலையும் பேசப்படுது. இதைத்தான் மாணிக்க வாசகர் சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தரத்தெழிந்து வந்து அழகு அமர் பாளையுள் சுந்தர தன்மையோடு துதைந்திருந்தருளியும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார்.
மந்திர நூலாகிய ஆகமங்களை வெளியிட்ட மலை என்ற பெருமைக்குரியது மகேந்திர மலை. இந்த மகேந்திர மலைக்கு தலைவனாகிய நீ எங்களை ஆட்கொண்ட பெருமையை எப்படி புகழ்வது பெருமானே அப்படின்னு சொல்றாரு. இதத்தான் மந்திர மாமலை மகேந்திர வெற்பன் அந்தமிழ் பெருமையருள் உடை அண்ணல் எம்தமையாண்ட பரிசு அது பகரின் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். om namasivaya.